உங்களுக்கு தெரியுமா, ஒரு சரியான டயப்பரை தேர்ந்தெடுப்பது உங்க பேரண்டிங் எக்ஸ்பீரியன்ஸை மாத்தும். நான் டாக்டர் டெப்மிதா தத்தா மற்றும் இந்த வீடியோவில் உங்க குழந்தைக்கு ஒரு சரியான டைப்பரை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதை பற்றி பேசப் போகிறேன். இதை Morisons Baby Dreams இணைந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதலாவதாக, சரியான diaper அளவை தேர்ந்தெடுப்பது மிக அவசியம். diaper வெவ்வேறு அளவுல இருக்கு. உங்க குழந்தைக்கான சரியான அளவை தேர்ந்தெடுக்கும் போது அவங்க வயதின் அடிப்படையில் இல்லாமல் அவங்க எடையின் அடிப்படையில் எடுப்பது நல்லது. diaper சரியாக பொருந்தி இருக்கான்னு பார்ப்பது அவசியம். அது ஸ்ட்ரெச்சியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும். அப்பதான் உங்க குழந்தையால சுலபமா நடக்க முடியும் மற்றும் இது அவர்களின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். கண்டிப்பா diaper லீக் ப்ரூஃபா இருக்கிறது ரொம்ப அவசியம். இல்லனா இதுவே குழந்தைங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனா இந்த டயப்பரை தயாரிக்க சாஃப்ட் பிரீதபிள் மெட்டீரியலை பயன்படுத்தி இருப்பது அவசியம். இது நல்ல காற்றோட்டத்தை அனுமதித்து குழந்தைகளுக்கு ரேஷஸ் வராமல் தடுக்கும். இந்த டயப்பரை தயாரிக்கும் பொழுது ஆலோவேரா போன்ற மென்மையான பொருட்களை பயன்படுத்தியிருந்தால் இது குழந்தைகளின் diaper எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் சிறப்பாக மாற்ற ரொம்பவே உதவியானதா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னவென்றால் டயப்பரால குழந்தையோட சிறுநீரை முழுசா உரிய முடியணும். குழந்தைங்கள் லிக்விட் டயட்ல இருக்கிறதால அவங்க அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியதா இருக்கும். அதனால நீங்க ரொம்ப முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டயப்பருக்கு ரொம்பவே அதிகமா உறிஞ்சக்கூடிய சக்தி இருக்கணும். இதால குழந்தையோட சருமம் ரொம்பவே ட்ரையா இருக்கும். ஒவ்வொரு தடவையும் குழந்தை சிறுநீர் கழிக்கும் போது diaper சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து உறிஞ்சக்கூடிய பகுதியில ஒரு கிறிஸ் கிராஸ் பேட்டர்ன் இருக்கான்னு நீங்க பாருங்க. இந்த கிறிஸ் கிராஸ் பேட்டர்ன் இருப்பதால் டயப்பரின் முழு மேற்பரப்பிலும் குழந்தையின் சிறுநீர் ஒரு இடத்தில் தேங்காமல் மொத்த இடத்திலும் பரவ உதவும். இப்படி இருக்கிறதால diaper முழுக்க மெது மெதுவா ஈரமாகும். அதனால உங்க குழந்தையின் சிறுநீர் ஒரே இடத்துல தேங்கி அது அவங்களுக்கு அசௌகரியத்தையும் ஏற்படுத்தாது. இப்போ கடைசி விஷயத்த பாப்போம். உங்க டயப்பர்ல ஒரு வெட்னஸ் இண்டிகேட்டர் இருக்கான்னு கண்டிப்பா பாருங்க. டயப்பரை எப்ப மாற்றணும்னு சொல்ல இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். பொதுவா குழந்தை அழற வரைக்கும் காத்திருந்து அதன் பிறகுதான் டயப்பரை மாத்தணும்னு நமக்கு தெரியும். ஆனா வெட்னஸ் இண்டிகேட்டர் இருந்தால் எப்ப டயப்பரை மாத்தணும்னு உங்களுக்கே தெரியும். இது உங்க குழந்தைங்க அழற எண்ணிக்கைய குறைக்க உதவியா இருக்கும். இனிமே உங்க குழந்தை மலம் கழித்த பிறகுதான் diaper சேஞ்ச் பண்றதுக்காக அழும். அதன் பிறகு உடனே நீங்க டயப்பரை சேஞ்ச் பண்ணிடலாம். சோ உங்க குழந்தைக்கு டயப்பரை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க இந்த விஷயங்களை கவனிக்கிறது அவசியம். Go ahead. Happy shopping, happy parenting.